ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவியும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் செய்ய போகிறோம். நாங்கள் ஃபஸ்ட்டு செய்யலாமா? நம்ம செய்யலாமா?
ஆ
ம் வாங்க உங்களுக்கு நான் சொல்லித்தரேன்.
அம்மா நான் சமைக்கிட்டா?
ம் ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கிறேன்.
அம்மா நான் சமைக்கிட்டா?
எடுத்துட்டு இவ இவர் சமைக்கிறாராம்.
நான் சமைக்கிட்டேன்.
ம் கீத்மா.
பீட்டுமா கண்ணு மாத்தி
ம் இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா அது ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஓகேவா?
அது டீ போனப்பா உனக்கு.
டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுட்ரு.
அம்மா டீ போகணும் உனக்கு, டீ போடணும்.
ம் அடுத்தது மஞ்சத்தூள்
அம்மா எது வேணுமே உனக்கு டீ போனா
கால் கப் வந்து தயிர் ஊற்றிடலாமா?
நான் ஊத்திடல.
சரி. அடுத்தது இது வந்து என்ன சொல்லு?
உப்பு உப்பு
உப்பு இல்லை, கார்ன்ஃப்ளவர் மாவு, சோள மாவு ரெண்டு டீஸ்பூன்.
பாக்கா பின்னா தெரியுது, பாக்கா பின்னா தெரியுது.
பார்க்க அப்படி தான் தெரிதான். இது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சமாக வந்து ஃபுட் கலர் ஃபுட் கலர் மிளகாத்தூள் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறோம் நாங்கள்.
ம் மிளகாத்தூள்.
கலர் சேர்த்துக்கலாமா?
அம்மா இது உள்ள போட. அம்மா தவா ஆன் பண்ணல, அம்மா தவா ஆன் பண்ணல.
அப்போ தான் கொஞ்சம் கலராக இருக்கும்ல, அதுக்காக தான். ஸ்டவ் ஆன் பண்ணலாம்ப்பா. இது எல்லாத்தையும் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ ஆ போலாம்.
மிக்ஸ் பண்ணிக்கலாமா?
ஐ நம்ம அப்படிதான் இருக்குது.
ம் நீ என்னப்பா பண்ணுற வெறும் குக்கரில்?
அங்கிட
ஆ சமைக்கிறாரா இவர்? எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரா? சாப்பிடுக்கா, கவனம் இல்லை. ம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாமா? சரி.
கொத்துதாமா?
ஏன் அது கொட்டது வை வை. அடுத்தது வந்து நம்ம என்ன போட்டுக்கலாம்? உப்பு. ஓகேவா? உப்பு தேவையான அளவு போட்டுக்கிறோம்.
அம்மா ரத்தமா, ரத்தம் கையில
ஓகேவா? ஆ ரத்தம் நீ வேறடா. அடுத்தது வந்து என்ன பண்ணும்?
மண்ணத்துல.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாமா?
அம்மா அப்படின்னா உனக்கு பேச பல்ல பேசாங்க.
பல்லு விளக்குற பேஸ்ட்டான் பார்த்துங்க இவன் சொல்கிறதெல்லாம். ஆ ஏண்டா? அடுத்து வந்து அடுத்து வந்து இது என்னது?
யாரு பாரு யாதா?
இது சிக்கன். இருந்தா அரை கிலோ வந்து சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன்.
அப்பா
ஒரு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிடலாமா?
ஆமா.
போட்டுடலாமா? போச்சா? இவங்களை நம்ம சாப்பிட போகிறோமா?
அம்மா இல்ல போட்டு அதே இப்படி இப்படி கலங்கிடமா.
ஏப்பா? ம் கலக்கலாம் கலக்கலாம். சிக்கன் நான்லாம் சாப்பிட மாட்டேங்க, எங்கள் வீட்டில் தான் சாப்பிடுவாங்க. செய்ய நல்லா கற்றுக்கிட்டேன், நல்லா சூப்பராக செய்வானா.
சூப்பரா தேவை
ஃபஸ்ட்டு இது எனக்கு பிசைறதுக்கு எனக்கு பிடிக்காதுங்க. ஆனால்
பிடிக்காதா நீ போ, நான் பத்தால.
ஆனால் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கற்றுக்கிட்டேன்.
அம்மாவுக்கு சிக்கனே பிடிக்காது தெரியும்ல உனக்கு?
ஆ தெரியுமே.
ம்.
அம்மா
அடுத்து வந்து லெமன், ஆஃப் லெமன் புழிஞ்சிட்டலாமா? சரி. சிக்கன் பிடிக்குமாப்பா உனக்கு?
ம்
சிக்ஸ்டி ஃபைவ் பிடிக்குமா பிரியாணி பிடிக்குமா?
சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி.
சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணியா? பிரியாணியில் வெறும் சிக்கன்லாம் சாப்பிட மாட்டாங்க, வெறும் இந்த பாஸ்மதி ரைஸ்க்காகவே பிரியாணி சாப்பிடுவோம். அப்படிதானே?
இல்லைம்மா, பிரியாணி எனக்கு பிடிக்கும்.
ஆ, பிரியாணி பிடிக்குமா அவருக்கு? மூஞ்ச காட்டு, மூஞ்ச காட்டு கொஞ்சம்.
இங்க பாரு எப்படி கை கையா தெரியுதா?
ஓகே, ஆஃப் லெமனை ஊற்றியாச்சா? இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இவங்களை என்ன பண்ண போகிறோம், ம்
அம்மா ஏம்மா தக்காளி சாப்பா எடுத்து மேல அடிக்கிறாங்க?
சர்க்கரை கிச்சனில் எடுத்து வச்சா எடுத்து எடுத்து சாப்பிட்டுடுறாங்க. அதை தூக்கி மேலே வச்சுட்டாங்க அவங்கள.
அம்மா அப்பா
ம், தெரியாம தெரியாம வந்து சாப்பிட்டுட்டு இருக்கான் அவன்.
அம்மா அப்ப அண்ணா தக்காளி சாப்பாவே?
ம், அதுதான். சரி, இப்போ அடுத்தது இவங்களெல்லாம் போட்டு ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ஓகேவா?
ம்
இவங்க வந்து ஊறட்டும்.
அம்மா நானே இல்லை கடற்கரை எப்படி
இருப்பா. ம்,
ப்ளீஸ்மா நானே எப்படி கடற்கரை.
ஸ்டவ் ஆன் பண்ணலாமா? ம்,
ம்
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு
அம்மா நல்லா திருப்பி ஏற்பாடு போட்டுருக்கோம்.
ம்
அம்மா நானே காட்டான், நானே கலக்கடாமா.
சரி, ஒரு பாட்டு பாட்ட சமைக்கிறதுக்கு.
பிரியாணி அம்மா பிரியாணி இது அம்மா துட்டு சிக்கன் பிரியாணி பிரியாணி அம்மா பிரியாணி அம்மா துட்டு சிக்கன் பிரியாணி.
நான் பிரியாணியே செய்யல, பிரியாணி இருக்கிறேன். அம்மா துட்டு சிக்கன் பிரியாணி அவருக்கு. ஆ ஏப்பா?
அம்மா நானே எப்படி இப்படி கலக்கவா?
ம், சரி, கலக்கலாம் கலக்கலாம்.
ஐ என்ன அம்மா நானே ஊதுறவா?
இப்போ வந்து என்ன ஊற்றிக்கலாம்? இருப்பா, இது வந்து ஒரு நல்லா காயணும்.
ம்
ஓகேவா?
ம் சூடாகணுமா?
ம், நல்லா சூடானதுக்கு அப்புறம் தான் நம்ம செய்ய முடியும் இல்லையா?
ம்
அவங்களும் அவங்க வீட்ல எல்லாம் செஞ்சிருக்காங்களா கேட்கலாமா?
ஒன்றும் இல்லை.
அவங்க வீட்டுல என்னென்ன சாப்பாடுன்னு சொல்லுங்க. கேளு கேளு.
ம் பிரியாணி அம்மா பங்கரிய பிரியாணி
யாரு யார் யார் வீட்டுல எல்லாம் பிரியாணி அப்புறம் என்ன உட்காந்து கமெண்ட் பண்ணுங்க. ஆ, அவங்க வீட்டுக்குள்ள போயிடுறியா நீ? ஏப்பா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கெல்லாம் போயிடுறியா? ம், ஓகே.
சூடாயிட்டா?
ஆ, இப்போ வந்து குக்கர் நல்லா சூடாயிடுச்சா?
அம்மா அம்மா நானே என்ன ஊத்துறேன்.
இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இருப்பா இருப்பா.
அம்மா நானே
எண்ணெய் ஊற்றியாச்சா? இரு, எண்ணெய் காயட்டும், ஓகேவா?
எண்ணெய் காயட்டுமா?
ம்
அடிக்க காய பத்திட்டு இருக்கிறேன்.
ம் காயுதா? எங்கே காய்? இப்படி நிற்கக்கூடாது சரியா?
காயுதுமா அப்படி பாரு.
அங்கே தள்ளி தான் நிற்கணும்.
எனக்கு தெரியல அப்படின்னா.
ம் தெரியலையா அவருக்கு? எத்தனை போய் காய வச்சுட்டாரியா? ஏப்பா?
ம் என்னம்மா நான் துணியா காய வைக்கிறப்ப
ம் நீ தானே காய வைக்கிட்டேங்கண்ண. ம் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் என்னென்ன பண்ணும்?
காந்தித்தி தீ தலை அப்புறமா என்னோட இலை பலகாத்துல ஆ காணல.
என்ன இலை இது? காஞ்ச இலையா?
ஆமா அது காணி நானே இருக்கு, தனியா இருக்க.
ஆ சரி, இது வந்து பிரியாணி இலை. ம் இது வந்து பிரியாணி இலை போட்டுடலாம்.
பிரியாணி
ஓகே, அடுத்தது ரெண்டு பட்டை, ஓகேவா?
என்னம்மா பொடியுது? அம்மா நானே இப்படி இப்படி கலக்கட்டா?
ம் இது வரேன் வரேன். அடுத்து வந்து இந்த தள்ளி நெல், ஆ கூடாது.
சரி அம்மா நானே போடுறேன்.
அடுத்தது வந்து பச்சை மிளகா.
அம்மா நானே அம்மா நானே போடுறேம்மா.
இரு வரேன். இந்த அதை மட்டும் போட்டு கருவேப்பிலை போட்டாச்சா?
ஆ
ஆ கையெடுத்துக்கோ.
அம்மா நல்லா பிடிக்குது.
ம் அடுத்தது வந்து கட் பண்ணி வச்ச ஆனியன்.
ஆ ஆ ஆனியன்
ம் ஆனியன்னா என்னப்பா?
ஆ வெங்காயம்.
வெங்காயம். வெங்காயம் உரிச்சா இரு நான் கலக்கிறேன்.
அம்மா நானே கலக்குறேம்மா.
நான் அதை எட்டி எட்டி பார்க்கக்கூடாது. ஆ இருப்பா, வெங்காயம் நல்லா வதங்கட்டும் சரியா?
ப்ளீஸ்மா நானே கலக்குறேம்மா. அம்மா ப்ளீஸ்மா நான் கலக்குறேம்மா.
இருப்பா, வதங்கட்டும் வெங்காயம். சரி, அம்மாக்காக ஒரு சரி நம்ம நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஒரு பாட்டு பாடு.
நானே நான் கலக்கிறேன்.
என்ன பாட்டு பாடுவ? ஏப்பா? இல்லை சரி, ஆ சரி பா சரி பாடு.
அம்மா பை
ஒரு ஃப்ரெண்ட் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஒரு பாட்டு பாடுப்பா ப்ளீஸ்ப்பா, பாடுப்பா.
வா வா. பிரியாணி அம்மா பிரியாணி அம்மா சுட்டு பிரியாணி
பிரியாணிலே தாங்க இருக்கிறான்.
பிரியாணி அம்மா பிரியாணி.
Pranav is cute boy, my செல்லக்குட்டி இவ. ம் ஏப்பா?
ம் அம்மா அம்மா நான் கலக்கிறேம்மா.
ம்
ப்ளீஸ்மா போடுமா.
ஆ இதெல்லாம் நீ பெரியவனா ஆகணுன்னே கற்றுக்கலாம், ஓகேவா?
அப்ப நான் என்ன மீனை கொத்துவேன்?
ம் சரி, ரித்திகா எங்க?
வீக்கு கூக்கு போட்டா.
ம் ரித்திகா ஸ்கூலுக்கு போனோடனே பிரணவ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சோகமாக ஆயிடுவான். ஸோ அவனுக்காக நான் வந்துட்டு அவன் கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொஞ்சம் வந்து படிப்பு சொல்லி கொடுப்பேன். அப்புறம் வேற என்ன, நம்ம கொஞ்ச நேரம் படிப்போம். அப்புறம் என்ன செய்வான் ஏப்பா? அப்புறம் கொஞ்ச நேரம் விளையாடுவோம் நாங்கள்.
அம்மா அம்மா
அப்புறம் இதுமாரி சமையல் பண்ணுவோம் நாங்கள். ம் நம்ம தானே ஏப்பா?
அம்மா நான் கலக்கிறேன்.
சரி, ஒரு ஏதாவது பாட்டு பாடப்பா. அம்மா உனக்கு சொல்லி கொடுத்தல ஏதாவது ஒரு பாட்டு பாடு.
அம்மா
ஆலம ஆலமரத்தில் விளையாட்டு பாட்டு பாடு.
பத்து
இதெல்லாம் அப்புறம் செய்யலாம். ஆலமரத்தில் விளையாட்டு பாட்டு பாடு. ஒழு ஒழுங்கா பாடுப்பா. பாடு. ம் சரி, ஒன் டூ த்ரீ சொல்லிடலாம்.
அம்மா அம்மா அம்மா, எனக்கு அந்த கண்ணாடி வேணும்.
கண்ணெல்லாமா
வெளுத்த கண்ணாடிமா.
இருப்பா, இந்த தள்ளி நில்லு. இந்தா
அம்மா நானே எடுத்து கொட்டுறேன்.
கொட்டலாம் கொட்டலாம். சமையலகத்துக்கு வந்து நிக்கிறாங்க இவனை.
ஐ பத்திச்சு அம்மா ப்ளீஸ்.
இருடா, ஆஹா சுட்டுடும்.
அதுதான்மா.
அம்மா செய்யறதுனா அம்மாவுக்கு ப்ராக்டிஸ் இருக்கு. உனக்கு பிரணவுக்கு வந்து ரொம்ப பிடிச்சது வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் இல்லைப்பா?
ஆ குடு
சிக்ஸ்டி கையெடு கையெடு. அவ்வளோதாங்க இன்னையோட லாஸ்ட். இனிமேல் நான்வெஜ்லாம் வந்து பொங்கல் முடிஞ்சுதான் வந்து எடுக்கிறதுங்க.
அம்மா குடு அம்மா குடு அம்மா குடுமா. அம்மா நான் அமுக்க போறேன், நான் அமுக்க போறேன்.
இங்கே அதில் அமுக்க கூடாது, நின்று அதில் அமுக்க கூடாது தம்பி.
வயவாத்தி அமுக்குறேன்.
சரியா? இப்போ வெங்காயம் நல்லா
அம்மா அமுக்கிட்டேன்.
அடிச்சிடுவோம் தம்பி.
ஏம்மா அமுக்கினா என்னம்மா ஆகும்? நான் அமு
அடுத்தது வந்து என்ன போடலாம்? இது என்னது?
அமுக்குனா என்ன ஆகும்?
இஞ்சி பூண்டு பேஸ்ட். என்னது? இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். ஓகேவா?
அம்மா எனக்கு ஒத்துதா ப்ளீஸ்மா.
ம் சரி, உனக்கு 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 பர்த்டே வருதுல்ல, அவங்களெல்லாம் இன்வைட் பண்ணலையா? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிடு, கூப்பிடுப்பா, சொல்லு.
நீ என்ன போனதோட பார்த்துக்கிட்டு ஃபோன் பண்ண?
ஃபோன் வந்து உங்கள் நம்பர்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க. ஃபோன் வேணுமா இவருக்கு உங்களெல்லாம் இன்வைட் பண்ணுறதுக்கு? ஃபோனில் வேணாம், நீ மெசேஜ் சொல்லு, அவங்க உனக்கு சொல்ல, அவங்க வருவாங்க. சொல்லு.
வேதாத்தி அமுச்சு விடுமா?
ம் நான் அனுப்பிச்சு விட்றேன், நீ சொல்லு அவங்களுக்கு. உனக்கு எப்போ பிறந்த நாள் வருது சொல்லு.
பொங்கல், மாட்டு பொங்கல், மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாட்டு பொங்கல்
மாட்டுப்பொங்கல். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி சார் பிறந்த நாள் அன்னைக்கு இவரோட பர்த்டே இல்லையா?
விஜய் பாட்டுதாக்கா.
ஆமா, அவரை வந்து இவருக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பிக் பாஸ்ல இருந்து இவருக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை இல்லையா?
ம் தவணை யாவும் பிடிக்கும்.
சௌந்தர்யா தான் பிடிக்குமா அவருக்கு.
ம் அம்மா இங்க பாரு.
அடுத்தது
அம்மா இங்க பாரு, இங்க பாருமா, அம்மா இங்க பாரு.
ம் ம்
போல போலவா?
கீழே இறங்கி போடு, நீ உட்காரக்கூடாது, கீழே விழுந்துருவேன், அங்கே நின்றுக்கும்.
ஏம்மா
ம் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கிட்டேன் கிரேவி செய்கிறதுக்காக.
அப்ப நானே கொத்துருமா?
இதெல்லாம் என்ன கொட்டை நம்ம என்னப்பா நீ
அப்புறம் ஏன் அப்ப நானே கலக்குறேன்.
உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிடணும்ல பண்ணி கூப்பிடு, எல்லாரும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு சொல்லு, அப்பதான் வருவாங்க, இல்லைன்னு வரமாட்டாங்க.
ஆமா, வாங்க பெண், வாங்க பெண்.
அங்கே பார்த்து சொல்லு, எல்லாரும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னைக்கு பிறந்த நாள் சொல்லு, என்னைக்கு பர்த்டே உனக்கு? ம் எப்ப?
அம்மா நான் உக்காந்தேன், அம்மா நான் உக்காந்தேன்.
ம் இவருடைய பிறந்த நாளுக்கு வந்து பப்பி ஹவுஸ் வேணுமா, ட்ரெஸ்ஸு வேணுமா, அப்புறம் வேற என்னப்பா வேணும்?
பட்டிட்டு வேணும்.
ஆ அடுத்தது ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் வந்து இவர் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காரு.
அடுத்தது சமைக்கிறது வேணும்.
கிஃப்டெல்லாம் வந்து இதுக்கு வந்து ரேப் பண்ணி தான் வேணுமா அவருக்கு. எல்லாத்தையும் ஃபோன் பண்ணி கூப்பிட்டுட்டாரு, எல்லாரும் வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு. ஏப்பா
ம்
எத்தனாம் தேதி பிறந்த நாள் உனக்கு?
விஜய் சேதுபதி அன்னைக்கு.
விஜய் சேதுபதி அன்னைக்கா? ஆ
ஆமா, விஜய் சேதுபதி அன்னைக்கு தானே விடும்.
ஆமா, பதினாறாம் தேதி தான் இவருக்கு ஒரு பர்த்டே இல்லையா? இந்த அம்மா வந்து விஜய் சேதுபதி பிறந்த நாள், ரித்திகா வந்து விஜய் பிறந்த நாள் இல்லையா?
விஜய் பிறந்தாலா என்ன வட்டி சேதுபதி பிறந்தாளா?
விஜய் சேதுபதி நீ தாண்டி, ரித்திகா வந்து விஜய் பிறந்த நாள் அன்னைக்கு பிறந்தா.
ஆ அம்மா நான் பிறந்தாலா எனக்கு போடு.
ம் இங்க நிக்க உட்காராதான் சொன்னேன், இங்க மட்டும் நின்று.
ஆமா, திவ்யா வீட்டுல எனக்கு போடு. நான் பிறந்தானே பிரித்திகா எனக்கு வளர்த்து காமிட்டால ஆன்னு சொன்னேன்.
ம் ம் ஆமா.
இப்ப இப்ப நான் எப்பமா போடப்பேன்? இப்ப நானு
எப்ப பிறப்பியா? பிறந்து தானடா இருக்க.
பிறந்துதான் இருக்குல்ல.
பர்த்டே
பாப்பா பாப்பா பாடி எப்ப போடப்பேன்?
பாப்பா மாதிரிலாம் நீ பிறந்துட்டப்பா.
ஆனா நான் எப்ப பிறக்கலையே. நான்
இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், ரெட் சில்லி, ஆஹா அதில் கொட்டக்கூடாது.
பண்ண
இப்போ வந்து ரெட் சில்லி பவுட்ரு போட்டுக்கலாம் ஒரு டீஸ்பூனு.
அம்மா நான் என்ன கொட்டுறேன்?
அடுத்தது கரம் மசாலா.
தன்னை பார்த்தாதான்
ம் அடுத்தது சிக்கன் மசாலா.
சிக்கன் கொத்து.
இருப்பா, மசாலா இரு இரு, அப்புறமா நீ கற்றுக்கலாம்ப்பா.
அம்மா நானே நானா கொடுப்பா.
பாட்டு பாடு அவங்களுக்கு ஃப்ரெண்டுக்கு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கணும்ல, பாட்டு பாடு.
ஆமா,
இல்லை உக்காரு, அதை நான் சொன்ன அம்மா இங்கே நில்லு.
ஐ கத்தி.
சரி விடு, பாட்டு பாடு அவங்களுக்கு ஏதாச்சும்ப்பா.
அம்மா நான் கலக்கணும்.
இப்படி நிற்கு.
இது வந்து நல்லா மசாலா கூட மிக்ஸ் ஆகட்டும்.
அம்மா நான் அதை கலக்கணுமா? அம்மா நான் கலக்கணும்.
கலக்கலாம் கலக்கலாம். இருப்பா, பேசாம நீ ஷெஃப்புக்கு படிச்சிருக்கியாப்பா? ஏப்பா? ம் இப்போ மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு, வெங்காயம் தக்காளி எல்லாம்.
அம்மா குடுமா நான் கலங்குறேன். அம்மா நான் அம்மா நானே நானும் கொத்துன்னு.
அடுத்து வந்து அரை கிலோ வந்து சிக்கன் கிரேவி செய்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன்.
அம்மா நானே நானும் கொத்துன்னு சொன்னேன்.
ஒரு இது ஒரு துண்டு மட்டும் நீ போடு. ம் போடு
என்னம்மா இப்படி இருக்கு?
போடு. அடுத்தது எல்லாத்தையும் உங்களை போட்டுடலாம். போட்டுடலாமா உங்களை எல்லாத்தையும்? சரி,
இங்க பாருங்க எப்படி வளர்த்துக்கிட்டு.
ஆமாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம், ஓகேவா? அதில் கை வைக்காத, வைக்காத பிரணவ்.
அம்மா அம்மா
நீ நின்று, நீ டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கலீனா போ போ, ஒழுங்கா நில்லு.
அம்மா என்னம்மா இப்படி இருக்குது?
இப்படி நின்று.
அம்மா என்ன அப்படி இருக்குது? அம்மா அம்மா என்னம்மா இது இப்படி இருக்குது?
ம் இருப்பா, இது நல்லா மிக்ஸ் ஆகும்.
புப்பா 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 புப்பா
ம் ம் இது என்ன படம்ப்பா?
தீவிர வர புப்பா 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 புப்பா.
நல்லா கறி கொஞ்சம் வந்து இதுலேயே வதங்கட்டும், ஓகேவா?
போய் நான் ஒரு பனிக்குட்டி, ஒரு படுதைய ஒரு புட்டி.
வதங்கட்டும். ம் அது நீ எடுக்காத, நீ செய்ய வேணாம்.
நான் என்ன கலக்கணும்? அது எதுக்கு நான் தூள் போட்டுட்டு இருக்கிறேன்?
அது அவங்களுக்கு. என்ன பாருங்க, இவ குட்டி பையன் தானே, எப்படி சமைக்க முடியும் சொல்லு? சமைக்கிறது வேணா பாரு, அம்மா சமைக்கிறது அதுக்கு.
எல்லாத்தையும் நீங்களும் கொத்துட்டு நான் என்ன கொத்துறதா? நீ கொத்துறானே?
சரி, கொஞ்சமா கொட்டு. ம்
கொட்டு.
ம் போதும் போதும். சரி, இப்போ வந்துட்டு என்னன்னா கறி நல்லா மிக்ஸ் ஆகட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும், சரியா? சரி.
பட்டுமா I bit.
ம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. கறி நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுங்க பாருங்க. சிக்கன் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சா?
ம் ம்
ஆ அடுத்து வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகேவா? ம் ஏன்னா கிரேவி தானே நம்ம செய்ய போகிறோம், அதனால் நம்ம கொஞ்சம் தண்ணி இருந்தால் போதும். ஓகேவா?
அம்மா பிரியாணி செய்வ?
பிரியாணி இல்லைப்பா, பிரியாணி இப்போ தானே செஞ்சு கொடுத்தேன்.
ம் ம்
ம் வெறும் இந்த பாஸ்மதி ரைஸ் தான் நீ சாப்பிட்ற.
அப்போ எங்க பிரியாணி?
ம்
எங்க இது பாப்பாத்தி ரைஸ்னா?
ம் உனக்கு பிடிக்குமா?
ம்
சரி, இப்போ வந்து இந்த கறி வந்து வேகட்டும். ஓகேவா? அடுத்தது உப்பு போட்டுடலாமா?
ம்
தேவையான அளவு என்ன பண்ணணும்?
உப்பு.
உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாமா?
அம்மா உப்பு போட்டால் கசப்பா இருக்காது.
உப்பு போட்ட உப்பு எப்படி உப்பு என்ன செய்யும்? வாயில் வச்சா
கசப்பா இருக்கும்.
உப்பு என்ன தன்மை கொண்டது?
இனி இனிப்பா இருக்கும்.
இனிப்பாவா இருக்கும்? ஏ சரி, எது இனிப்பா இருக்கும்?
ஆமாம். உப்பு.
உப்பா?
ம்
இனிப்பா எதுப்பா இருக்கும்? என்ன என்ன எது உனக்கு இனிப்பா இருக்கும்?
ம் ம்
ம்
அம்மா வித்து வர போற
இப்போ வந்து குக்கரை மூடியை போட்டுட்டு
விட்டு வந்து
ஒரு ரெண்டு விசில் நம்ம விட்டுறலாம்.
ஆ அடிச்சுட்டு அவ பூட்டி விட்டு எப்ப பார்த்தா ரெண்டு போட்டுருக்க.
ஓகேவா? ரெண்டு விசில் தான் நான் விட்டுட்டு இருக்கேன்னா இவருக்கு வந்து மூணு விசில் நான் ஒண்ணுமா?
ஆமா, நான் தாலி விட்டு விடு.
அப்படியா? நாலு விசில் விட்டா தீஞ்சு போயிட பரவாயில்லையா? ஏப்பா?
நான் பூ நீட்டா வேணா விடு.
ஆ சரி, மூணு விசில் விடுறேன்.
அம்மா எடுத்துட தனியா, இது எடுத்துட தனியா, இதில் தனியா,
ம் ஜெல் தண்ணிப்பா, பச்சை தண்ணி.
பச்சை தண்ணி. அப்ப பண்ணி பார்த்தியா குக்கிட.
ஆமாம். இப்போ வந்து இது வந்து ரெண்டு விசில் வரட்டும். ஓகேவா? அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம்?
அம்மா எடுத்து வர போகுது.
அடுத்தது சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுடலாமா? ம் நமக்கு பிடிச்சி சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுடலாமா?
ஆ
ஓகேவா? சரி,
அது எது போலது? எங்க எங்கன்னு எடை.
அந்த அடுப்பில் செய்யலாமா?
ம்
சரி,
போடு.
இப்போ விசில் வந்துச்சா?
அம்மா நான் பயப்படவே இல்லையே, நான் பயப்படவே இல்லையே.
ஒரு விசில் வந்துச்சு. வாசனையாக வருதுல்ல? வாசனையாக வருது இல்லைப்பா?
அம்மா இப்ப மூணு இட்டு வாழாக்கிட்டுமே.
இப்போ அடுத்தது எனக்கு வேற தனியாக சமைக்கணுங்க. இவங்களுக்கெல்லாம் சிக்கன் வந்து செஞ்சுட்டேன். அடுத்தது எனக்கு செய்யணுங்க. அம்மா என்ன செய்யறது?
பாட்படி.
அடுத்தது இன்னொரு விசில் இருப்பது.
என்னுடைய ஐயோ
ம் வாசனை இருந்துச்சுன்னா
அம்மா
இல்லை, ரெண்டு விசில் வந்துச்சு.
அம்மா போன எடுத்து
ம் ம்
அம்மா நான் ஏமா பார்க்க போறேன் என்ன ஓட்ட வரல என்ன இப்படி புகை வருது.
ம் ம் பிரணவ் வந்து என்ன பாய், குட் பாயா பேட் பாயா?
Good bye.
Good பாயா?
ம் ம்
ம் பிரணவ் வந்து இப்போ இந்த வருஷம் ஆ
அம்மா இப்ப அந்த இப்ப நம்ம வீடியோ பார்த்தா அப்பா திட்டிடுவாங்க.
ம் மூணு வயசுல வந்துச்சு.
யார் தெரியுமா
ஆஃப் பண்ணிடலாமா?
அம்மா? யார் தெரியுமா அம்மா?
ம் ஆஃப் பண்ணிடலாமா?
யார் தெரியுமா?
ம்
நான் நான் வந்து நான் அழுவிட்டு இப்படி போனல அங்க அதான அப்பா அந்த திட்ட போடு.
ம் சரி, இது வந்து குக்கரோட ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், ஓகேவா?
அம்மா ஏமா இப்படி சொல்லுமா?
அதுக்கு வந்து இப்போ பண்ண என்ன தெரியுமா, வெடிச்சிரும்.
ஆமா ஓடிடலாம்.
மாமா ஓடிடலாம். இப்போ இது ஃபுல்லாக வந்துட்டு
அம்மா அழுக்கு
ம் அழுக்கு அழுக்கு ட்ரெஸ் தான்.
அக்கு
ம் ம் இது யார், இது யாருப்பா?
அக்கு அம்மா அழுக்கு குளிச்சிட்டு வருதும்மா, அழுக்கா இருக்கு.
அழுக்கா அழுக்கா அழுக்க குளிச்சுட்டாரு சொல்லுமா, அழுக்கா இருக்காரா? ஸோ அவர்கிட்ட சொல்லு நீ. இப்போ வந்து நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் செய்யலாம், ஓகேவா?
ம் ம் ஐ என்ன?
சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ஒரு வானலை வச்சுட்டு, ஆமாம், எண்ணெய் ஊற்றிடலாமா?
ம்
சரி, பொரிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம்.
அம்மா குக்கர் லிலி தாத்தி மா அம்மா குக்கர் லில்லி தாத்திமா.
ம்
அம்மா குக்கர் லில்லி தாத்தி.
ம் சரிப்பா. இப்போ வந்து சிக்கன் பொரிக்கிறதுக்கு
ம் ம் அம்மா
தே தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிட்டோமா?
ம் அம்மா ஃபோன் பண்ணாங்க. அப்பா யாரும் ஃபோன் பண்றாங்க.
எண்ணெய் நல்லா காயட்டும்.
ஆ
புளிஞ்சு காய வைக்கலாமா?
ஏ
இன்னைக்கு வேற இரும்பலாயிடுச்சு.
அம்மா எனக்கா ஃபோன் பண்ணாங்க.
பிரணவுக்கு வேற பார்த்தீங்கன்னா உடம்பே சரியில்லை.
அம்மா அம்மாக்கா ஃபோன் பண்ணாங்க.
சரிப்பா,
ஏ அம்மா குக்கர் லேட் ஆச்சு.
அம்மா கஷாயம் வச்சு தரேன், குடிக்கிறியா?
ம் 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 குளிக்க பார்த்தேன்.
ம் ம் சரி. குடிக்க மாட்டேன் குடிக்க மாட்டேன் குடிக்க மாட்டேன்.
குக்கு பார்த்தேன்னு நீ என்ன பண்ணுவ?
அப்பா கிட்ட சொல்லிடுவ.
இப்ப நான் குக்கிறேன். நான் கூத்த என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவ?
அம்மா குக்கர் லிடி தாட்டி.
ஆ இப்ப நீ திறந்துன்னு வச்சுக்க வெடிச்சிரும்.
ஆ ஆமா ஆமா
அம்மா ஓடிடலாம்.
ம்
அம்மா அம்மாக்காக ஒரு பாட்டு பாடுண்டி. பாட்டு பாடு.
அம்மா அம்மா பொத்துக்கல பொத்துக்கலம்மா பொத்துக்கல அம்மா பொத்துக்கல
ம் பிரணவ் பிரணவ்.
அம்மா பொத்துக்கல அம்மா பொத்துக்கல பொத்துக்கலம்மா பொத்துக்கல.
அடுத்தது வந்து அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணலாம்?
என்னது
சிக்ஸ்டி ஃபைவ் வந்து பிசைஞ்சு வச்சிருந்தோம் இல்லையா? ம் இவங்களெல்லாம் போட்டு இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். ஏப்பா
யாரை போட்டு படுத்தி எடுக்கணும்னு சொல்ல
இவங்கள தான்
அப்பவா அவனை போட்டு. ஏய் அத்தி பித்தி எதுக்கும்மா உங்களை வக்கணும்?
நல்லா. ம்
நீங்க தான் நீங்க தான் அவ்வளோ பண்ணிருக்கீங்க. ஆய்க்கு வேணும் ஆய்க்கு வேணும் தூக்கு வேணும் தூக்கு வேணும்.
யாரு இந்த இந்த கோழி அடம் பண்ணுச்சு, ஐஸ்கிரீம் வேணும் ஜூஸ் வேணும்னுட்டு.
ஆ ஆ ஆ
பார்த்துங்க நீங்களே.
ஐக்கு வேணாம். நான் ஒரே ஒரு சிக்கன் எடுத்துக்கா.
ஆ இரு அம்மா பொரிச்சு தரப்பா. போட்டுடலாமா?
ஆ
ரெடி ஒன் டூ த்ரீ போட்டு பாருங்க. கத்துது பாரு, என்ன பொறிக்காதீங்க என்ன பொறிக்காதீங்கன்னு.
ஆமா.
ஆமா ம்
ஏய் பழிப்பா பழுவியா? மாமா
போட்டு பொரிச்சு எடுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தானே பொரிச்சு எடுக்க முடியும்.
வா அத்தி பேசி இதான் பழுவியா? என்ன வேற என்ன எப்படி ஆயிப்பல பாடா பாப்பாக்கு? ஐயோ அம்மா சாப்பிடு. அம்மா
ம்
அம்மா சாப்பிடுமா?
இப்போ வந்து நம்ம பெப்பர் தூள் கொட்டிக்கலாம். ஆ ஆ சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. பிரணவ் போய் சாப்பிட போகிறான். ஓகே பாய் சொல்லு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், Next வீடியோவில் பார்க்கலாம்.
Bye.
பாய் சொல்லு.
Bye.
பாய்.